வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி புதிய பேருந்து நிலையம் முன்பாக தென்காசி மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் பெகன்ஜி செல்வி மாயாவதி அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைமையின் அறிவுறுத்தலின் பேரில் இந்தியா முழுவதும் அனைத்து மாநில மாவட்ட தலைநகரங்களில் பாராளுமன்றத்தில் சட்டமேதை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கும் விதமாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தென்காசி மாவட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் எஸ்.டி. மகேஷ் பாண்டியன் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் எஸ்.பி. அன்பு தேவேந்திரன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி. திருமுருகன் ஆகியோர் முன்னிலையில் மாநில செயலாளர் டி. தேவேந்திரன் அவர்கள் கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் மாணிக்கராஜ், நெல்லை மாவட்ட பொருளாளர் சிவராஜ், தென்காசி மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் போகநல்லூர் இசக்கி பாண்டியன், SC/ST அரசு ஊழியர் நலச்சங்க மாவட்ட தலைவர் முருகையா, தொழிற்சங்க மாவட்ட தலைவர் பழனி முருகன் மற்றும் தென்காசி மாவட்ட பகுதி ஒன்றிய நிர்வாகிகள் வீரமணி, ரமேஷ்குமார், ஆர். முருகையா, சமுத்திர பாண்டியன், மகேந்திரன், மீனாட்சி ஆனந்த், பரமசிவன், சுடலை ஆகியோர் கலந்து கொண்டனர். குத்துக்கல் வலசை முருகேசன் நன்றி உரை நிகழ்த்தினார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள், கட்சி உறுப்பினர்கள் உள்பட பலர் திரளாக கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.